அகிம்சை, இம்சை, இம்சை, அகிம்சை, அகிம்சை, இம்சை. அகிம்சை என்பது ஒரு தர்மச் செயல். எந்த உயிரினங்களுக்கும் துன்பத்தை தரக்கூடாது, கொல்லக்கூடாது. ஏனென்றால் அதற்கு வலி வரும். அந்த வலியைத்தான் பொறுக்காமல் அதெல்லாம் கத்துகிறது, துடிதுடிக்கிறது, இரத்தம் வருகிறது. கொலை பாதக செயல் என்று சொல்கிறார்கள். அகிம்சை என்பது இதையெல்லாம் செய்யாதிருப்பது. இதையெல்லாம் டால்ஸ்டாயிடம் மகாத்மா காந்தி அவர்கள் ரஷ்யா சென்ற பொழுது சொன்னார் அகிம்சையை பற்றி. அப்படியா, இதெல்லாம் எனக்கு தெரியாதே, எங்கே இருக்கிறது என்று கேட்டபொழுது டால்ஸ்டாய் சொன்னார், உங்கள் நாட்டிலே. அப்பொழுது இந்தியாதான் தெரியுமே தவிர தமிழ்நாடு தெரியாது, திருவள்ளுவர் யார் என்று தெரியாது. ஆனால் சமண மதமும் புத்த மதமும் அப்பொழுது இருந்தது. அதைத்தான் திருக்குறளை எடுத்து சொல்லி அங்கே அகிம்சையை பற்றி இருக்கிறது, கொல்லாமை, கொல்லாமை என்ற அதிகாரத்தில் இருக்கிறது. அதன் பிறகுதான் காந்தியடிகள் அகிம்சை என்ற கோட்பாடை எடுத்துக்கொண்டு தன்னுடைய இந்திய சுதந்திர போராட்டத்திலே அவர் அகிம்சை வழியில் நாம் போராட வேண்டும். பல உப்பு சத்தியாகிரகம், அந்த வெளிநாட்டு துணிகளை வாங்காமல் தூக்கி போடுவது போன்ற விஷயங்களை எல்லாம் அவர் செய்தார். அதற்கு முக்கிய காரணம் அகிம்சை. அகிம்சையைத்தான் சமணர்கள் பெரிதாகவும் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் சமண மதம் தோற்றுவிட்டது. எல்லா மதத்திலுமே சமணம் பௌத்தம் தவிர உயிர்களை கொல்லலாம், உனக்காகத்தான் அது படைக்கப்பட்டது. நீ ஆடை வெட்டு, மாடை வெட்டு, கோழியை வெட்டு, எதை வேண்டுமானாலும் வெட்டு சாப்பிடலாம்.
ஆனால் அதை வெட்டும் பொழுது துடிதுடிக்கிறது அல்லவா? அது இம்சை அல்லவா? அதனால்தான் எதை நாம் செய்ய வேண்டும்? நீங்கள் ஒரு மரத்தை வெட்டினால் அதுக்கு வலிக்காது. ஒரு காயை பறித்து சாப்பிட்டால் அது வலிக்காது. அதனால்தான் அந்த காய்கறி உணவுகளை உண்பது ஒரு அகிம்சை முறை என்று சொன்னார்கள். எதையெல்லாம் உயிர் இருக்கிறதோ அதை எடுத்து நீங்கள் சாப்பிடாதீர்கள். உதாரணமாக பூமிக்கு கீழே விளையக்கூடிய பொருள்கள் எல்லாமே முளைத்து வரும். மஞ்சள், இஞ்சி, கரும்பு இது எல்லாமே அதிலிருந்து முளைத்து வந்துவிடும். பல மரங்கள் அப்படி இருக்கிறது. வெட்டி புதைத்து விட்டால் தானே வளர்ந்துவிடும். அதெல்லாம் தான் மிக தெளிவாக சமண மதம் சொல்கிறது, பௌத்த மதம் சொல்கிறது. இந்து மதத்தில் அப்படி இல்லை. இந்து மதத்தில் நீ பலி கொடுக்கலாம், இறைவனுக்கு அது மகிழ்ச்சியாக இருக்கும். நீ பல யாகங்கள் செய்தார்கள். அஸ்வமேத யாகம், குதிரையை வெட்டி பலியிட்டால் அது இறைவனுக்கு சந்தோஷம் என்று. அதனால்தான் எதிர்த்து அதை உயிர் பலி செய்வது தவறு என்று சொல்லி பௌத்தமும் சமணமும் தோன்றியது. இதற்கு எதிர்ப்பு தான், இல்லை என்றால் அந்த மதமே தோன்றியிருக்காது. எனவே இந்து மதம் தோற்றுவிட்டது, மக்களிடையே அது தோற்றுவிட்டது. ஒன்றே அந்த கல்லையும் கடவுளையும் அந்த கோயில்களையும் எடுத்துக்கொண்டார்கள், மற்றதையெல்லாம் கைவிட்டு விட்டார்கள். அதனால்தான் இந்து மதம் மற்றதை ஒப்பிடும் பொழுது அது தோற்றுவிட்டது. மனித வாழ்க்கைக்கு இது தேவை என்றால் அது அவரவர்கள் விருப்பமாக அமைகிறது. நாம் எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது என்பது நாம் தான் வகுத்து கொள்ள வேண்டும், அவர்கள் சொல்வதால் மட்டும் அல்ல. எனவே வாழ்க்கை தத்துவம் எதில் இருக்கிறது என்பதை நீங்களே தெரிந்து கொள்ளுங்கள், நீங்களே முடிவு செய்யுங்கள்.